வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார இறுதி நாட்களில் கமாடிட்டிஸில் gold, Silver மற்றும் crude oil, அதே மாதிரி பங்குச்சந்தையில் நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸுகளை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் எப்படி செயல்பட்டது, அடுத்த வாரம் எப்படி செயல்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அப்படி இந்த வாரம் பார்ப்பதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலிமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. வழக்கம் போலவே இந்த வாரமும் முதல்ல கமாடிட்டிஸ்லேருந்து ஆரம்பித்து பார்த்துடலாம். அதில் gold வெள்ளிக்கிழமை இரவு சுமார் 11:30 மணி அளவில் $4104 ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நல்ல ஒரு ஜம்ப் இந்த வாரம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஏற்றத்தோட 4120ங்கிற நம்முடைய ரெசிஸ்டன்ஸை கிராஸ் பண்ணி ஆல்மோஸ்ட் நேற்று வந்து $4245 வரைக்கும் போனாங்க. பட் சஸ்டெயின் ஆகலை. 4171 நேற்று க்ளோசிங் கொடுத்தது. இப்போ தற்சமயம் 4104 ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஸோ இது ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி தான் இப்போ ஒரு சுச்சுவேஷன் நமக்கு இந்த வாரம் பூராவுமே நமக்கு மேலேயும் கீழேயுமா ஏறி இறங்கியிருக்கு. 4120 தாண்டி இந்த வாரம் க்ளோசிங் கொடுக்குறாங்களா அப்படிங்கிறது தான் நமக்கு முக்கியம். பட் இன்னும் ஒரு $18 கீழே இருக்குது. அதை தாண்டி க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா அடுத்த வாரம் தொடர்ந்து மேலேறுவதற்கான வாய்ப்புகளை கொடுக்கலாம். அப்படி போகும்போது நமக்கு அடுத்த கட்டமாக கிட்டத்தட்ட 4380 தான் இதுக்கு முன்னாடி போன உச்சம். அதையும் தாண்டிச்சுன்னா நம்முடைய அடுத்த ரெசிஸ்டன்ஸான 4490 அப்படிங்கிறது தான் நமக்கு அடுத்த கட்டமாக வரக்கூடிய இடம். அப்படி இல்லாமல் இன்றைக்கி நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய லோ 4032, அதை கட் பண்ணி கீழே போக ஆரம்பிக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுருச்சு வர வாரத்தில் அப்படின்னா 3880 நோக்கி மறுபடியும் வருவதற்கான வாய்ப்பு கோல்டுக்கு இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருந்துகிட்டு இருக்குது. ஸோ நடுவில் நின்றுட்டு இருக்கிறதுனால நமக்கு இந்த வாரம் க்ளோசிங்கை பேஸ் பண்ணி அடுத்த வாரம் ஹையை கட் பண்ணுதா லோவை கட் பண்ணுதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா அந்த ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்கு நேராக நடுவில் வந்து மாட்டிக்கிட்டு நிற்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் ஹையை கட் பண்ணும்போது நமக்கு மேல் நோக்கி செல்லலாம். லோவை கட் பண்ணிச்சு அப்படின்னா நமக்கு மறுபடியும் 3880 நோக்கி வரலாம் அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷனில் gold இருக்குது. ஸோ பார்க்கலாம் வரக்கூடிய வாரம் எப்படிப்பட்ட சந்தர்ப்பங்களை gold தருது அப்படின்ட்டு. அடுத்து Silver பார்க்கலாமா? Silver $51 மேலே 51.15ன்ற லெவலில் ட்ரேடிங் போய்கிட்டு இருக்குது. ஒரு வேகமான ஒரு ஏற்றம் கொடுத்து நேற்று கிட்டத்தட்ட $54 வரைக்கும் மேலே போயிருக்கு. பட் அது சஸ்டெயின் ஆகி இன்றைக்கி நின்றுருக்கணும். 52.30 தான் நம்முடைய அடுத்த ரெசிஸ்டன்ஸ். ஸோ அதை தாண்டி தான் நேற்று நின்றுருக்கு க்ளோசிங்கில். பட் அதான் இன்றைக்கி அதை தாண்டி கீழே கொண்டு வந்து 50.20 டச் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து நமக்கு இன்றைக்கி லோ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் 50.20 நெருக்கி கொண்டாந்துருக்காங்க.
ஸோ அதனால் இன்றைக்கி இப்போ க்ளோசிங் பார்த்திங்கன்னா 51.15க்கு நெருக்கத்தில் வருதா இல்லை எப்படி வருதுன்றதை பார்க்கணும். இப்போதைக்கு கரண்ட் சுச்சுவேஷனை பார்க்கும்போது 52.30 தான் ரெசிஸ்டன்ஸ், கீழே 50.20 தான் சப்போர்ட். அதை உடச்சதுன்னா 48.20 தான் அடுத்த சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ 52.30க்கு மேலே க்ளோசிங் வராத வரைக்கும் அடுத்து ஒரு ஸ்ட்ராங் நமக்கு சில்வரில் கிடைக்காது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் இப்போ இருந்துகிட்டு இருக்குது. 52.30 ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக தடைப்பட்டு நின்றுக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். வரக்கூடிய வாரம் எப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தை கொடுக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து crude oil பார்க்கலாமா? crude oil $60 நெருக்கத்தில் ட்ரேடிங் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்னமும் அதில் ஒரு பெரிய மாற்றம் இல்லை. தொடர்ந்து 55ம் 65ம் தான் வந்து ரெசிஸ்டன்ஸும் சப்போர்ட்டுமாக இருந்துகிட்டு இருக்குது. அதற்கு நடுவுலேயே தான் பல மாதங்களாக இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அதை விட்டு வெளியே வராத வரைக்கும் நமக்கும் அதில் ஒரு பெரிய லெவலில் பேசுகிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துகிட்டு இருக்குது. தொடர்ந்து வரக்கூடிய வாரம் நம்ம என்ன செய்யுதுன்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸ்களை பற்றி பார்த்துடலாமா? நிஃப்டி 25,910 அப்படிங்கிற லெவலில் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. மீண்டும் 25,810 தாண்டி ஒரு நல்ல ஒரு க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நேற்று ஒரு 26,000 தாண்டி ஒரு ஓட்டம் ஓடிட்டு கீழே வந்தது. ஸோ அதற்கு மேலே நேற்றே க்ளோசிங் வருமோன்னு எதிர்பார்த்தேன், வரலை. அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு முக்கியமான விஷயங்களாக யூஎஸ் மார்க்கெட் ரொம்ப மைனஸில் நேற்று க்ளோஸ் ஆச்சு. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே இன்றைக்கி காலையில் பீகார் எலெக்ஷன் ரிசல்ட்ஸும் வந்ததனுடைய இம்பேக்ட்டு மார்க்கெட்டில் ரொம்ப ஒரு ஃப்ளக்சுவேஷனை கொடுத்துச்சு. இருந்தாலும் போராடி 30 புள்ளிகள் மேலே வச்சு இன்றைக்கி க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. கீழே ஜாஸ்தி இறங்கி வந்திருந்தாலும் மேலே மறுபடியும் கொண்டு போய் அந்த 30 புள்ளிகள் பாசிட்டிவாகவே கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. 25,810க்கு மேலே கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. ஸோ மறுபடியும் 26,000 தாண்டி ஒரு க்ளோசிங் கொடுத்து அதற்கப்புறம் மேலே போக ஆரம்பிச்சதுன்னா நம்முடைய அடுத்த ரெசிஸ்டன்ஸான 26,260 நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லாமல் இன்றைய லோ 25,740ஐயும் கட் பண்ணி கீழே வர ஆரம்பிச்சதுன்னா கொஞ்சம் வீக்காகும். அடுத்த சப்போர்ட் லெவலான 25,395 நோக்கி போகிறதுக்கு சான்சஸை கொடுத்துடலாம். ஸோ கேர்ஃபுல்லாக இருங்க. இதுவும் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் க்ளோசிங் கொடுத்துருந்தாலும் அடுத்து வரக்கூடிய வாரம் 26,000 தாண்டி நமக்கு க்ளோசிங் கொடுத்துச்சுன்னா தான் நமக்கு ஒரு பெனிஃபிட்டபுளாக நமக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கலாம். சொல்ல முடியாது, வரக்கூடிய வாரங்களில் புதிய உச்சங்களை கடக்கிறது கூட வாய்ப்பு கொடுத்துடலாம். நல்ல பாசிட்டிவ் நியூஸஸ் வந்துச்சு அப்படின்னா. ஸோ எல்லாத்துக்குமே நம்ம தயாராக இருக்கணும். அதே சமயத்தில் கவனமாகவும் இருக்கணும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்து செக்டார்களை பார்க்கலாமா? செக்டார்களில் நம்ம வழக்கமாக முதல்ல பார்க்குறது பேங்க் நிஃப்டி 58,517 அப்படிங்கிற லெவலில் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. 57,630க்கு கீழே க்ளோசிங் இல்லாமல் ஒரு நல்ல மெயின்டைன் பண்ணி இந்த வாரமும் கொண்டு போய் மேலே நிறுத்தியிருக்காங்க.
ஸோ போன வாரம் இறங்கி வந்திருந்தாலும் லாஸ்ட் டே அதனுடைய க்ளோசிங் அந்த 57,630க்கு மேலே கொண்டு போய் நிறுத்தி வச்சு க்ளோசிங் கொடுத்தாங்க. இந்த வாரம் ஆல்மோஸ்ட் 58,730 நெருங்கியிருக்காங்க. இன்றைக்கி ஹை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 58,590 வரைக்கும் போயிருக்கு. ஸோ வரக்கூடிய வாரம் ஒரு வேளை இந்த ரெசிஸ்டன்ஸை கடக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா 59,310 தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸ். ஸோ தொடர்ந்து 57,630 ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இப்போதைக்கு பேங்க் நிஃப்டிக்கு இருந்துகிட்ருக்கு. ஸோ வரக்கூடிய வாரம் அடுத்த ரெசிஸ்டன்ஸ் லெவலை நோக்கி செல்கிறதுக்கான வாய்ப்புகளை பேங்க் நிஃப்டி தருதான்றதை பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் ஃபின் நிஃப்டி 27,491 க்ளோசிங், 27,570க்கு நெருக்கத்தில் வந்திருக்கு. 27,523 தான் இன்றைக்கி ஹை. ஸோ அந்த நெருக்கத்துக்கு வந்திருக்காங்க. இன்னும் அதை உடைக்கலை. கீழே 26,580ங்கிறது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக இருந்து அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி வந்து 27,570 டெஸ்ட் பண்ணி திருப்பியும் கீழே கொஞ்சம் இறங்கி வந்து மறுபடியும் ஏறி இருக்காங்க. ஸோ இப்போ இன்றைக்கி அது நெருக்கத்தில் க்ளோசிங் கொடுத்துருக்கிறதுனால இன்றைக்கி அதனுடைய நெருக்கத்தில் க்ளோசிங் கொடுத்துருக்கிறதுனால வரக்கூடிய வாரம் அதை கடக்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் அடுத்த ரெசிஸ்டன்ஸாக நமக்கு 28,390 அப்படிங்கிறது தான் முக்கியமாக இருக்குது. அப்படி ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை கொடுத்து ஃபின் நிஃப்டி அடுத்த வாரம் மேலே போச்சு அப்படின்னா நமக்கு அந்த புதிய ரெசிஸ்டன்ஸை நோக்கி நமக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஒருவேளை 27,570ங்கிற அந்த ரெசிஸ்டன்ஸே தடையாக எடுத்துக்கிட்டு கீழே திரும்பிச்சுன்னா 26,580 தான் நமக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டாக ஃபின் நிஃப்டியில் இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி ஐடி 36,301 க்ளோசிங், நல்ல ஒரு ஏற்றம். அதே சமயத்தில் 37,065க்கு கிட்ட போயிருக்காங்க. குறிப்பாக வியாழக்கிழமை அன்னைக்கு 36,936 வரைக்கும் போயிருக்கு. அங்கேருந்து மறுபடியும் ஒரு 2 நாட்கள் தொடர்ந்து சரிந்து இன்றைக்கி 36,301 க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. பட் கடைசி 2 நாள் கீழே இறக்கி க்ளோசிங் கொடுத்ததுனால கொஞ்சம் வீக் ஆகிருக்கு. இருந்தாலும் 35,400 ஒரு நல்ல சப்போர்ட். மேலே 37,065 ஒருவேளை வரக்கூடிய வாரம் கடந்துச்சு அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ரெசிஸ்டன்ஸாக நமக்கு 38,050 தான் நிஃப்டி ஐடிக்கு இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ரொம்ப நாட்களாக கடக்காத ஒரு இடம் இந்த 37,065. ஸோ அதை நெருக்கம் வரும்போது ஒரு தடை ஏற்பட்டிருக்கு. உடைச்சிது அப்படின்னா இன்னும் வலிமையாக செல்லக்கூடிய வாய்ப்பு நமக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி பார்மா 22,695 ரொம்ப நாட்களுக்கு அப்புறம் கடந்திருக்கிறத நீங்கள் இப்போ பார்க்கும்போது தெரியும். ஒரு வலிமையாக தான் கடந்திருக்கு. அதுவும் குறிப்பாக இன்றைக்கி அதனுடைய க்ளோசிங் அதற்கு மேலே வைக்கப்பட்டிருக்கு. 22,821 அப்படிங்கிற லெவலில் க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த முக்கியமான ரெசிஸ்டன்ஸ் நமக்கு 23,100 அப்படிங்கிறது தான். ஸோ அதை நோக்கி தான் அதனுடைய பயணம் இருக்குது. அடுத்த கட்டமாக அதை தொடுவதற்கான வாய்ப்புகள் நிஃப்டி பார்மா தருதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். அப்படி அதை கடந்துருச்சு அப்படின்னா நமக்கு இன்னும் வலிமையாக செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு 24,090 வரைக்கும் நமக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். ஏன்னா அந்த லெவலை தாண்டிடுச்சுனாலே ஃப்ரெஷ் லெவல்ஸ் ஃபார்மாவில் வர்றதுக்கு சான்சஸாக இருக்குது. ஸோ 22,695 கடந்து க்ளோசிங் கொடுத்துருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம அடுத்த கட்டங்களாக இது போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஃபார்மா செக்டரில் கொஞ்சம் கவனமாகவே உங்களுடைய ப்ராஃபிட் புக்கிங்கில் தொடர்ந்து ஏற ஏற நீங்கள் கவனத்தோடு பார்த்து பண்ணிக்கிறது நல்லது. அதற்கு தகுந்த மாதிரி நமக்கும் வருமானங்கள் வரும்போது அப்பப்போ நம்ம அதை கையில் எடுத்துக்கிறதுக்கு இந்த மாதிரி இண்டெக்ஸில் வரக்கூடிய மூமெண்ட்ஸ் நமக்கு ஒரு பெரிய உதவியாக, ஒரு இண்டிகேஷனாக நமக்கு இருக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி எஃப்எம்சிஜி 55,560 க்ளோசிங். 55,700க்கு கீழே போன வாரமே க்ளோசிங். இந்த வாரமும் பெருசாக ஒன்றும் மூவ்மெண்ட் இல்லை, தடுமாறிக்கிட்ட கிட்டத்தட்ட அங்கேயே தான் இருந்துகிட்ருக்கு. ஒரு மிகப்பெரிய மாற்றம் இல்லாத ஒரு செக்டாராக இந்த பர்டிகுலர் செக்டார் இருக்குது. அதுலேயும் மார்க்கெட் இந்த அளவுக்கு ஏற்றம் இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இதில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் இல்லாமல் க்ளோசிங் முடிஞ்சிருக்கு. ஸோ 55,700 அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் ஆகும், கீழே 54,200 அப்படிங்கிறது சப்போர்ட்டாகவும் எஃப்எம்சிஜிக்கு இருந்துகிட்ருக்கு. வரக்கூடிய வாரம் நமக்கு எதை பிரேக் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுதுன்றதை காத்திருந்து பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி ஆட்டோ 27,239 க்ளோசிங். ஸோ 26,400க்கும் 27,270க்கும் நடுவில் கிட்டத்தட்ட சில நாட்களாகவே அது சுற்றி வந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த வாரமும் இந்த 27,270க்கு மேலே ஒரு க்ளோசிங், வீக்லி க்ளோசிங் கொடுக்குமான்னு பார்த்தா கடைசி நாள் சொதப்பிருச்சு, அதற்கு கீழே கொண்டு வந்து தான் முடிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அடுத்த வாரம் ஒரு வேளை இதை தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டுச்சுன்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸாக நமக்கு 27,970 அப்படிங்கிறது முக்கியமாக இருக்குது. அப்படி கொடுக்கல அப்படின்னா கீழே 26,940 அப்படிங்கிற அடுத்த சப்போர்ட் லெவலை நோக்கி வந்துடலாம். ஸோ நிஃப்டி ஆட்டோவை பொறுத்தளவில் நமக்கு அடுத்த கட்டங்கள் என்னன்றதை நடுவில் நின்று 27,270 நின்று முடிவு செய்கிறதுக்கு காத்துக்கிட்டு இருக்குது நிஃப்டி ஆட்டோ. ஸோ ஒரு ஃப்ரெஷ் லெவல்ஸ் போகிறதுக்கு நமக்கு ஒரு 27,500க்கு மேலே க்ளோசிங் வரும்போது நமக்கு நிஃப்டி ஆட்டோவில் ஒரு ஸ்ட்ரெங்தனான லெவல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். கீழே சந்தர்ப்பங்கள் இல்லாமல் திரும்பி வரும்போது கொஞ்சம் கவனமாகவே இருங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி ரியாலிட்டி 941 க்ளோசிங். ஸோ 925ம் 965க்கும் நடுவில் இந்த வாரம் அப்படியே ஒரு அடக்கமாக நின்றுருச்சு, ரொம்ப பெரிய மாற்றம் இல்லை. ஸோ எஃப்எம்சிஜிக்கு அடுத்தபடியாக ரியாலிட்டிலையும் இந்த மாதிரியான ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலை நிலவிட்டுருக்கு. ஸோ இந்த ரெண்டு லெவலில் எதை பிரேக் ஆகுதோ அந்த நேரம் தான் நமக்கு இதில் ஒரு முக்கியமான லெவல்ஸை முடிவு பண்ணுறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்த செக்டர் நிஃப்டி மெட்டல் 10,494 க்ளோசிங். 10,420 அப்படிங்கிற சப்போர்ட் லெவலுக்கு மேலே க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஒரு ஏற்றம் கொடுத்து போயிருக்கு, கிட்டத்தட்ட 10,700 நெருங்கி போயிருக்காங்க. பட் இந்த வாரம் அதுவும் குறிப்பாக இன்றைக்கி நல்ல ஒரு இறக்கத்தை கொடுத்து கிட்டத்தட்ட சப்போர்ட் லெவல் நெருக்கத்தில் கொண்டாந்து க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10,920 தான் ரெசிஸ்டன்ஸ். கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தா 10,420 அப்படிங்கிற சப்போர்ட் லெவலில் தான் இன்னமும் இருந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த 10,920 உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரக்கூடிய வாரங்களில் கொடுக்குதான்னு பார்க்கணும். ஆல்மோஸ்ட் இயர் டாப்பில் இருக்கிறதுனால இதனுடைய அடுத்தடுத்த லெவல்ஸுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் தரும் போதெல்லாம் நமக்கு நல்ல ஒரு ஏற்றம் மெட்டல் stocks இல் இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க.
அடுத்த செக்டார் பார்க்கலாம். நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸ் 12,190 க்ளோசிங். கொஞ்சம் கொஞ்சமாக ஏறினாலும் அப்படியே பொறுமையாக மேலே போய்கிட்டே தான் இருக்குது. ஸோ 12,650 தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸ். கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 12,000 அப்படிங்கிற நிலமையில இப்போ மாறி இருக்குது. ஸோ கொஞ்சம் நல்ல ஒரு வலிமை எடுத்து போனாலும் நிதானமாக போய்கிட்டு இருக்குது நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸ். தொடர்ந்து ஏறுதா அப்படிங்கிறத காத்திருந்து பார்ப்போம். இதுதான் இந்த வாரத்துக்கான sector levels. ஓவராலாக நிஃப்டியை பொறுத்தளவில் 25,910 அப்படிங்கிற அந்த லெவல் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங்காக தான் கொடுத்துருந்தாலும் தொடர்ந்து அதனுடைய ஏற்றம் கண்டினியூ ஆச்சு அப்படின்னா நமக்கு ஹிஸ்டாரிக்கல் டாப்பே கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நமக்கு இருக்குது. அப்படிப்பட்ட சந்தர்ப்பங்கள் வரக்கூடிய வாரத்தில் நிஃப்டி தருதா அப்படிங்கிறத காத்திருந்து பார்ப்போம். நல்ல லாபம் தரக்கூடிய பங்குகளில் நமக்கு வாய்ப்புகள் இருக்கும்போதெல்லாம் ப்ராஃபிட் புக் பண்ணிக்கிறதுக்கு இந்த மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்கள் நமக்கு பெரு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. வரக்கூடிய வாரங்களில் நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளையும் நம்ம காமனான நிகழ்வுகள், நான் சொன்ன மாதிரி யூஎஸ் மார்க்கெட்டினுடைய ஏற்ற இறக்கங்களாக இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் வரக்கூடிய கம்பெனிகளுடைய மேஜர் ஆக்ஷன்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் நமக்கு வந்து இந்த பர்டிகுலர் மார்க்கெட்டில் நமக்கு ரியாக்ஷன்ஸாக கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதெல்லாம் நமக்கு என்ன மாதிரியான ஒரு சந்தர்ப்பங்களை வரக்கூடிய வாரம் கொடுக்குது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். தொடர்ந்து அடுத்த வீடியோவில் உங்களோடு இணைகிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.